ஹலோ ஐயா, வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் சார்பில் வந்து நடிகர் Vishal அவர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கீங்க. எதன் காரணமாக இந்த எச்சரிக்கை விடுத்திருக்கீங்க சார்?
சாதாரண எச்சரிக்கை இல்லையா, கடும் எச்சரிக்கை கொடுத்திருக்கார். தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் மாநில தலைவர் செல்லப்பாண்டியன் கடும் எச்சரிக்கை வச்சிருக்காங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப பொங்கல் விழால TASMAC அரசாங்கம் இருக்கக்கூடிய TASMAC மது விற்பனையில இன்னைக்கு சாதனை படைக்க, அதாவது நியூ இயருக்கு சாதனை படைக்க இருக்கு. இன்னைக்கு பொங்கலுக்கு அரசாங்கம் வந்து இன்னைக்கு இலக்குகளை எல்லாம் தாண்டி ஒரு சாதனை படைச்சு இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி அரசாங்கத்திட்ட இருந்து இவ்வளவு கோடி வித்திருக்குன்னு பெருமையா TASMAC நிர்வாகம் அறிவிக்குங்கிற சந்தோஷத்துல இருக்கிற நேரத்துல இடி விழுந்த மாதிரி நம்ம நடிகர் Vishal வந்து அந்த TASMAC கடையில அந்த காலத்துக்கு அந்த கொரோனா காலத்துல எப்படி கியூல இருந்தாங்களோ அதே மாதிரி ஒரு TASMAC கடையில கியூல நிக்கிறவங்களை வந்து அடிச்சு துரத்துறாரு. அதாவது கொரோனா காலத்திலேயே கட்டம் கட்டி கண்ணியமிகு காவல்துறை பாதுகாப்போடு கட்டிங் வாங்கின மதுப்பிரியர்களை இவர் வந்து அடிக்கிறத வந்து எங்களால ஏத்துக்கிட முடியல. அதை பார்க்க உடனே ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. அதனாலதான் இவர் வந்து உடனடியாக அவர் அந்த பகிரங்கமாக உடனடியாக அவர் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் வலியுறுத்தி.
அவர் வெளியிட்ட அந்த வீடியோ காட்சியை நீக்கணும்னு கேக்குறீங்க.
மன்னிப்பு கேட்கணும் பகிரங்கமா. அது எப்படி அடிக்கலாம்? நீங்க என்ன வீட்டுல ஒரு 100 ரூபா கேட்டா சரக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் தர்றதுக்காக 100 ரூபா கேட்டா வீட்டுல அடிக்காங்க. அதை வாங்கிட்டு போய் TASMAC கடையில போய் பாட்டில் TASMAC கேட்கும் போது பாட்டிலுக்கு மேல 10 ரூபா கொடுக்கலன்னு சொன்னா அவங்க அடிக்காங்க, போலீஸ்காரங்க குடிக்காங்க, அடிக்காங்க. இப்ப நடிகர் அரசியல்வாதிகளை அடிக்க ஆரம்பிச்சாங்க, வீட்டில் அடிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப திரைப்பட நடிகரும் வந்து தெருவில் நின்று அதுவும் TASMAC கடைக்கு முன்பாக, ஒரு TASMAC கடைக்கு முன்பாக அடிக்கிறதுக்கு இவருக்கு யாரு தைரியம் கொடுத்தது சொல்லுங்க? அரசாங்கம் விற்கக்கூடிய கடையில போய் கீழே இன்னைக்கு குடியரசு தின விழா வர்ற 26ஆம் தேதி வரப்போது கரூர்ல கலெக்டர் வந்து சிறப்பாக அந்த மாவட்டத்துல TASMAC சரக்கு வித்ததுக்கு போன தடவை போன வருஷம் சிறப்பு பரிசெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி ஒரு அரசாங்கத்தோட இன்னைக்கு நம்முடைய மதுவிலக்குத்துறை அமைச்சர் ஐயா முத்துசாமி அவர்கள் வந்து மதுப்பிரியர் குடியாரன்னு சொல்லக்கூடாது, காலையில குடிக்கிறவங்க குடியாரன்னு சொல்லக்கூடாது, மதுப்பிரியர் சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு கௌரவமாக அரசாங்கத்துக்கு கோடிக்கணக்கில் வருமானம் தரக்கூடியவங்களை, அது அரசு TASMAC கடைக்கு முன்பாக நிற்கக்கூடியவங்க, இங்க கள்ளச்சாராயம் அங்கிட்டு விற்கிற இடத்துல போயிருந்தா கூட அடிச்சு துரத்தலாம், தப்பு இல்லை. அரசாங்கத்துக்கு வருமானம் தருவதற்காக அரசாங்கத்தை விற்கக்கூடிய TASMAC கடைக்கு முன்பாக நிக்கிற, அதுவும் கவுண்டர் கிட்ட நிக்கிறவங்களை அடிச்சு துரத்துறதுக்கு இவர் யாரு? இவருக்கு யாரு அந்த அதிகாரம் கொடுத்தது? இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஓகே.
இது உடனடியாக அவர் அந்த செயலுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்கணும்.
இல்ல, அது ஒரு ப்ரமோஷன் தானே சார்? அது ஒரு படத்தோட செட்டு தானே, ஒரிஜினல் TASMAC கிடையாது இல்ல?
ஐயா செட்டோ ஏதோ அந்த ஒரு அரசாங்கம் TASMACங்கிறது அரசாங்கத்துடைய நிர்வாகம். அதுக்கு கீழே ஒரு கடை நடத்துறாங்கன்னா அந்த அடியை வந்து எங்க மேல விழுந்த அடி கிடையாது, அரசாங்கத்து மேல விழுந்த அடியாத்தான் நான் பாக்குறேன். நான் நீங்க நீ அடிக்கிறதா தைரியம் இருந்தா நீ வந்து இப்போ இன்னைக்கு வர சொல்லுங்க, ஏதாவது ஒரு கடைக்கு. நானும் சென்னையில தான் இருக்கேன், அவரு சென்னையில தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு கடைக்கு வந்து நீங்க அடிக்க சொல்லுங்க பார்ப்போம். ஏதாவது ஒரு கடையை ஒரு கடை நம்பரை சொல்ல சொல்லுங்க, பார் வர சொல்லுங்க, அங்கக்குள்ள வந்து TASMAC மதுப்பிரிகளை கை வைக்க சொல்லுங்க பார்ப்போம்.
படத்தோட ப்ரொமோஷன்ற பேர்ல மது பிரியர்களோட மனசு புண்படுத்திட்டாருன்றீங்களா?
அது எப்படி அடிக்கலாம்? அப்போ வர்றவங்க போறவெல்லாம் அன்னைக்கு மரக்காணத்துல கள்ளச்சாரம் காய்ச்சிட்டு பாண்டுக்கு மேல 10 ரூபாய் ஏன் கேட்கிறேன்னு கேட்டதுக்கு போலீஸ்காரங்க அடிக்காங்க, வீட்டுல பொண்டாட்டி அடிக்கிறா. இங்கிட்டு அரசியல்வாதியை வந்து பிரச்சார மேடைக்கு முன்னாடி அவங்களே கூப்பிடுறாங்க, கோட்டர் பிரியாணி வாங்கி கொடுத்துட்டு அங்க போய் நாங்க கோஷம் போட்டா இல்ல அங்க அந்த மேடைக்கு முன்னாடி நின்று பேசுனா அடிக்காங்க. அப்போ எல்லாருக்கும் நாங்க வேணும், எல்லா அரசியல்வாதிகளுக்கு நடிகர்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க தேவைப்படுது, எங்களோட பணம் தேவைப்படுது, எல்லா கட்சிக்கும் நாங்க வேணும். ஆனா எங்களுக்கு கேட்கறதுக்கு நாதி கிடையாது.
Okay okay. ஆனா நீங்க நியாயமா வந்து மதுக்குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் தானே நீங்க இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் எங்கிறது வந்தது?
ஐயா, விழிப்புணர்வுன்னா ஒரு மனிதநேய அடிப்படையில அரசாங்க விற்கிறியா நாங்க குடிக்கிறோம், நீ மூடு நாங்க மூடிட்டு போறோம். அதைத்தான் பல காலமா நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அதுலயே சொல்றாங்க விஷத்தை கூட விற்கிறாங்க, பூச்சி மருந்து விற்கிறாங்க. அதெல்லாம் விற்கிறாங்கன்னா அது பூச்சி மருந்துகளை அடிக்கிறது தான். இந்த காவிரி தண்ணியில ஆத்தங்கரையில நல்ல தண்ணி விவசாயத்துக்கு பயன்படக்கூடிய தண்ணியிலிருந்து தயாராகிற சரக்கு எதுக்காக வச்சிருக்கிற, நீ யாருக்காக வச்சிருக்கிற? அதை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு கோயில் பக்கத்துலயும் ஸ்கூல் பக்கத்துலயும் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலயும் வச்சுக்கிட்டு குடிக்காதன்னு சொல்றது இல்ல. இது வந்து உங்களை மாதிரி இந்த நிருபர்கள் பத்திரிகை ரொம்ப அறிவுபூர்வமா கேள்வி கேட்கறேன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அதே கேள்வி அங்க கேளுங்க, எல்லா இடத்தையும் வச்சுக்கிட்டு ஏன் நீங்க குடிக்கக்கூடிய, நீ வந்து ஒரு சுடுகாட்டு பக்கத்துல வை, இல்லைன்னா நான் ஏற்கனவே கேட்டேன் பாரடைஸ் சிட்டி ஒண்ணு வந்து தனியா பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில தனியா போய் வைங்கன்னு தானே சொன்னேன் நான்.
Okay okay.
கோவால வந்து தனியா கப்பல் வச்சிருக்கீங்க, கேசினோ கப்பல், அதே மாதிரி மெரினா பீச்சில் ஒரு கப்பலை வச்சு அங்கிட்டு திருப்ப வேண்டியதானே. அதனால நான் தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் இந்த மதுப்பிரியர்கள் சொல்றோம். அதுக்கு பின்னாடி அந்த மதுவினால் விதவைகளான பெண்கள், அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற பெற்றோர்களுக்கு என்ன செய்ய போற, அதுக்குண்டான நிவாரணம் இந்த அரசாங்கம் கொடுக்கணுங்கிறத நான் பல தடவை வலியுறுத்திட்டு வரேன். இப்படி இருக்கும்போது அரசாங்கத்துக்கு வருமானம் தரக்கூடிய TASMAC மதுப்பிரியர்களை Vishal வந்து பகிரங்கமாக ஒரு TASMAC கடைக்கு முன்பாக வந்து அடிக்கிற அது திரைப்பட சீனாக இருந்தாலுமே கண்டிக்கத்தக்கது. உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும்.
நன்றி சார், நன்றி சார், மிக்க நன்றி.